ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கோட்டை வாழ்நகரத்தார் கொண்டாடி போற்றிடும் குழந்தை வடிவழகின் உருவே, கோடி பேர் வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்திட்ட கொஞ்சுமெழில் தங்க நிலவே, வணங்குவோர் வாழ்க்கையில் வளங்களை சேர்த்திடும் வண்ண வடிவான ஒளியே, வளமான பக்தியினை வகையாக தந்திட்ட வற்றாத கருணை கடலே, உளமாற துதிப்போரை உயர்ந்தோங்க செய்திட்ட உணர்வான இமயமலையே, உலகமே போற்றும் எம் உயர்வான தெய்வமே உன் பாதம் பணிந்தோம் தினமே. மறுக்காது உடன் வந்து மங்காத புகழ் தந்து மனை காக்கும் தெய்வம் நீயே, மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆடியின் முதல் திங்கள் அம்மையே உனை இங்கு அழைத்துமே மேடை அமைப்போம். அது தொட்ட செவ்வாயில் அனைவரும் உன் வாசலில் அணி அணியாய் பொங்கல் வைப்போம். அன்றாடம் இருவேளை காலையிலும் மாலையிலும் அன்பொழுக பூஜை செய்வோம். அழகான மேடையிலே அமர்ந்திட்ட உந்தனுக்கு அபிஷேகம் செய்து பணிவோம். பட்டாடைகள் உடுத்தி பகட்டாக நகை பூட்டி பரவசமாய் பார்த்து மகிழ்வோம். பாராளும் சக்தியே பண்பான பக்தர்கள் பாவாலே வாழ்த்திசைப்போம். எங்களது இல்லத்தில் இனிமைகளை சேர்த்துமே ஏற்றமுற செய்யும் தாயே, மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நகரத்தார் எல்லோரும் நயமான முதல் வெள்ளி நகர சிவன் கோவில் சேர்வோம். நானிலம் செழிக்கவே நன்மைகள் கொழிக்கவே நாடி உன் தாள்கள் பணிவோம். விரதங்கள் இருந்துமே வேண்டியனின் பிரார்த்தனைகள் விரைந்தோடி உமக்கு செய்ய விழா நாளில் பார்க்குடம் விரும்பியே எடுத்திடுவோம் வீடுகளில் நன்மை சேர்ப்பாய். ஆயிரமை பூத்தட்டு அணி அணியாய் நடைபயின்று ஆத்தாளின் மேனி தவழும். அரசாளும் தேவிக்கு அலங்காரம் பல செய்து அவள் அழகை கண்டு மகிழ்வோம். மாமலையை குவித்திட்ட மலர்களில் அவள் உருவை மனதிலே நிறைத்து வைப்போம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தரணி புகழ் கோட்டை அம்மன் திருவிழா முதல் நாளில் தானியங்கள் விதைத்து வைப்போம். தழைத்து வரும் முளையுமே தவறாது அவள் பெருமை தாங்கியே நிமிர்ந்து நிற்கும். அதிகாலை நேர முதல் அர்த்த ஜாமம் வரையில் அன்பர்கள் தொழுது நிற்போம். அம்பிகையின் அருள் வேண்டி அடி வைத்து பிரகாரம் அத்தனையும் செய்து மகிழ்வோம். கும்பிடு கரணங்கள் கோவிலை வலம் வந்து குறைவின்றி உனக்கு சேர்ப்போம். கூடிடும் பக்தர் யாம் 1008 முறை குமரியுனை வலங்கள் வருவோம். மழலைக்கு கரும்பிலே மகத்தான தொட்டில் கட்டி மாயவளை போற்றி பணிவோம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மறு செவ்வாய் நாளிலே மனைப்புள்ளி பெருகவே மனமுருகி பொங்கல் வைப்போம். மனமுடித்து புள்ளிகளை மனமு வந்து எம்மில்லம் மகிழ்வோடு சேர்க்கும் தாயே. முறையான வாழ்க்கையில் முழுமையாய் வென்றிட முதல் முடியை உனக்கு தருவோம். முத்தான இளநீரின் மூன்று கண் திறந்துமே முழு மனதாய் உன்னை தொழுவோம். தேனும் தினை மாவும் தேவி அவள் வேப்பிலையும் தெவிட்டாத அமுதாகுமே. தினம் கரைக்கும் பானக்கம் தித்திப்பை நம் வாழ்வில் திகழ்ந்தோங்க செய்து விடுமே. மனம் குளிர அம்மைக்கு மாவிளக்கு ஏற்றியே மறவாது வணங்கி வருவோம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.